ஹலோ வணக்கங்க, welcome to channel. நான் உங்கள் Optometrist Manju. ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு Sunglasses ரொம்ப பிடிக்கும் அல்லது Sunglass யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க அல்லது வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. ஸோ Sunglass பொறுத்தவரையும் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி வந்து யூஸ் பண்ணுவீங்க. அதாவது மெயினாக இப்போ நைட் ட்ரைவ்க்கு ஒரு கிளாஸு, டஸ்ட்டுக்கு மட்டும் ஒரு glass, plus mirror coating styling ஒரு கிளாஸ், அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே சேர்ந்து ஒரே கிளாஸில் வரணும்னா ரொம்பவே ஹாப்பி தான் இல்லைங்களா? அண்ட் ஆல்சோ வந்து ஸ்ப்ரே கொடுத்துருவாங்க, கிளாத் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடுங்க. ஸோ ஃப்ரேம் மாடல் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லாவே கவர்டாக இருக்கும். மெயினாக டிரைவிங் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஸோ லாங் ட்ரைவ்லாம் போகிறீங்கன்னா டஸ்ட்லாம் உள்ள ஃபார்ம் ஆகாமல் ரொம்பவே கவர் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நைட் ட்ரைவ்க்குனா தனியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து மொத்தமாக 4 லென்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதான் 4 லென்ஸ் சிஸ்டம் இதோட பேர். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி Sunglasses வேணும்னா கண்டிப்பாக நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம ஷாப் வந்து சென்னை கோவூரில் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.